ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வந்து மழை நேரம். நம்மக்கிட்ட ஒத்த செம்பருத்தி ரெட் கலர் வந்து ரெண்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு வைக்கணும். பாருங்கள், ரெண்டு கிளை உடைச்சிருக்கேன். சரிங்களா? இது ரெண்டும் இப்போ நான் வைக்க போகிறேன். மழை நேரத்தில் நம்ம இதெல்லாம் பதியம் போட்டோம்னா வந்துருமா. இது வந்து அடுக்கு வந்து ரெட்டு. இது பாருங்கள், இந்த கலர் ரோஸு. இந்த அடுக்கு ரெட்டு வந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் மறைஞ்சிட்டு வருது. இப்போ இல்லை, எங்கே பார்த்தாலும் கிடைக்கலம்மா. அதனால் இதையும் இன்னும் ரெண்டு கலர் நம்ம வந்து தனியாக வச்சு பதியம் போட்டு வளர்க்கணும். இவங்க தான் தாய் செடி. இது தாய் செடி. இது வந்து பொண்ணு. அவங்களேருந்து உடச்சி வச்சு இதே ஒரு தாய்க்கு பொண்ணு வந்திருக்கு. இவங்களுக்கு பேத்தி ஆகிற மாதிரி இப்போ ரெண்டு வைக்க போகிறோம்மா. ஏன்னா அது காலம் வாங்கிட்டே இருக்குது. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் கொடுத்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் வளர நிறைய பரப்பணும். ஏன்னா இதுதான் காலாவதிக்கிட்டு ஆகிட்டு வருது இல்லை. அதனால் இதை பதியம் போடுறதுக்காக உடைக்கிறோம்மா. இன்னும் ஒரு கிளை உடச்சிக்கிறேன். ரெண்டு ரெண்டாக வைப்போம். ரெண்டு சிகப்பு அடுக்கு செம்பருத்தி, ரெண்டு சிகப்பு ஒத்த செம்பருத்தி. இது வந்து பிங்க் கலர் செம்பருத்திமா. இது பிங்க் அடுக்கு செம்பருத்தி. இந்த கலரில் இருக்கும். இதில் ஒன்று எடுத்துக்கிட்டேன்டா. கிளையில் இருக்கிற எல்லா இலைகளும் பறிச்சிடணும்டா. அப்போ தான் அது சீக்கிரம் பறிச்சுட்டு இந்த கீழே வந்து இப்படி இந்த மொட்டு மொட்டாக வராங்கல்ல, இதுலேருந்து வேர் விடுவாங்க. இந்த கார்னரில் கொஞ்சம் இப்படி கிரீன் தெரிகிற மாதிரி மேல் தோலை எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம இப்போ ரெண்டாவது செடி வந்து உற்பத்தி பண்ணுறோம். அந்த உற்பத்தி பண்ணும்போது இந்த இருக்கிற சின்ன சின்ன இலையெல்லாம் எடுத்துடணும். இந்த நுனியில் மட்டும் 4 வச்சா போதும். அதே மாதிரி ரெண்டு கனகாமரம் எடுத்திருக்கேன். கனகாமரம் வந்து விதை போட்டு இதுலேருந்து எடுத்து விதை போட்டு வரலம்மா எனக்கு. அதனால் இவங்களையும் நட்டு பார்க்கலான்னு ரெண்டு எடுத்திருக்கேம்மா. இது நல்ல டெல்லி கனகாமரம்னு சொல்லுவாங்க. கனகாமரம் பெருசாகவும் இருக்கும், நல்லா ஆரஞ்சாகவும் இருக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கும்.
நெருக்க வந்திருக்காங்க. இலை எப்படி இருக்காங்க பாருங்கள். நெருக்கம் இருக்கிறதுனால இதை நான் எடுத்துட்றேம்மா. இது நமக்கு பலன் தர லேட்டாகவும் இடமும் இல்லை நமக்கு. நம்மக்கிட்ட நிறைய மிளகா கன்று இருக்குது. நம்ம வீட்டு சமையல் மிளகாவில் தான் நம்ம வீட்டு மிளகாவில் சமைக்கிறோம். அதனால் இதை நான் எடுத்துட்றேன்ப்பா. எடுத்துட்டேன். இந்த செம்பருத்தி இந்த இலையெல்லாம் கிள்ளிட்டோமா. செம்பருத்தி கிளை உடச்சேன்னா இதெல்லாம் இந்த கார்னரில் இதை பாருங்கள், பாதி நுனி கையாலே வயிட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி மேத்தோல் வர்ற மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டேன். இந்த இப்படி கொஞ்சம் சாட்சி தாம்மா வைக்கணும். அந்த மேத்தோல் எடுத்த இடம் பூமியில் இப்படி பதியணும். இதை இப்படி சாட்சி வைக்கிறேன் பாருங்கள். நீட்டாக இடம் வச்சிட்டோமா. இதோ இந்த இடம் வைக்கிறேன். இதெல்லாம் செம்பருத்தி தாம்மா. இவங்க வந்து நமக்கு ஒரு அப்படியே கொஞ்சம் வேர் விட்டு வளருவாங்க. அப்போ வந்து எடுத்து நம்ம வேறு இடம் மாற்றிடணும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டுங்க வந்தாலும் கொடுத்து விடலாம். செடியில் அவங்களுக்கு ஆர்வம் இருந்தால் கொடுக்கலாம். 2 அடுக்கு செம்பருத்தி, 2 ஒத்த செம்பருத்தி, ஒரு மெரூன் கலர், அப்புறம் பிங்க் கலர் செம்பருத்திமா. இது ஏற்கனவே நட்ட செம்பருத்தி இங்கே இருக்குது. இந்த இருக்கு பாருங்கள், ஏற்கனவே நட்டது. வெங்காயம் ஒரு மரம் நட்டேன், அந்த வெங்காயம் வந்திருக்கு. இந்த பாருங்கள், இதெல்லாம் பெரிய வெங்காயம் நட்டு நான் போட்டிருக்கேன், அதுவும் வந்திருக்கு. எவ்வளோ தூரம் துளிர் வந்திருக்காங்க பாருங்கள். இது ஜினியா மொதல் சின்னதாக இருந்தது, இப்போ அதிகமாக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட தோட்டங்கள் இருந்தாலும் செடிகள் இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப நம்ம வந்து 1 2 உருவாக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு லாங் பீரியடு வந்து பூ கிடைக்கும், நல்லாவும் இருக்கும் நம்ம தோட்டம் பார்க்க. ஏன்னா ரெட்டு அடுக்கு இப்போ கிடைக்கவே மாட்டுதும்மா. அதனால தான் இப்போ 2 ஏற்கனவே 2 இருக்குது, இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கனாமரமும் 2 வைக்கிறேன்டா இதுலையே. இது ஃப்ரிட்ஜு பாக்ஸு. நல்லா 2 வருஷத்துல மண் வந்து இருக்காங்கம்மா. இதில் சத்து அதிகமாக இருக்கும். நம்ம புதுசாக உருவாக்குறதுக்கும் ஏற்கனவே இருக்கிறதுல மண்புழுலாம் இருந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா வெளியில் கிடைக்காத செடி, நமக்கு அதிகம் பயன்படுற செடி, இந்த ஒத்த செம்பருத்திலாம் உடலை நம்ம டீ போட்டு குடிக்கலாம், அது ஹெல்த்துக்கு நல்லது. தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம், தேங்காய் எண்ணெயில் போட்டு தலையில் தடவலாம். இதெல்லாம் ஜினியா செடியை அப்புறப்படுத்துகிறேன். அந்த மாதிரி இருந்தால் தோட்டம் வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி திரும்ப அந்த கிளையை உருவாக்குங்க, நமக்கு இன்னும் பூ அதிகம் கிடைக்கும். Thank you. Comment பண்ணுங்கள்.